சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அருமையான எடப்பாடி அவர்கள் ரிஷிவந்தியம் தொகுதி, திருக்கோவிலூர் தொகுதி உட்பட்ட 520 பூத்துக்களுக்கும் வருகின்ற 29ஆம் தேதி கழக பொதுச் செயலாளர் அருமையான எடப்பாடி அவர்கள் இங்கே வருகை தர இருக்கிறார்கள் திருக்கோயிலூருக்கு. அதிலே கழக கொடியை தனியார் இடத்திலே தான் இப்பொழுது கொடிக்கம்பம் ஏற்ற வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவு ஏற்று இங்கே தனியார் இடத்திலே 126 உயர கழக கொடியை ஏற்றி கழக பொதுச் செயலாளர் அன்றைய தினம் இங்கே 560 பூத்தில் இருக்கின்ற பூத் கமிட்டி நிர்வாகிகள் எல்லாம் வரவழைத்து அவர்கள் ஆலோசனை வழங்கி வருகின்ற 2026இல் நீங்கள் எல்லாம் எவ்வாறு கழக பணி செய்ய வேண்டும், இந்த விடி நலத்திட்ட உதவிகளை வழங்க இருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சியில் கிட்டத்தட்ட 20,000 பேர் இங்கே வருகை புரிய இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ரிஷிவந்தியம் தொகுதியில் இருக்கின்ற 302 பூத்துக்களும் இங்கே திருக்கோவிலூர் தொகுதியில் இருக்கின்ற உளுந்தூர்பேட்டை தொகுதியிலே அங்கே மையம் வைத்து 70 பூத்து நீக்கி 212 பூத்துக்கள் இங்கே திருக்கோவிலூர் தொகுதியில் இருக்கின்றன. ஆக மொத்தமாக சேர்த்தா சொன்னால் 520 பூத்துக்களும் உள்ளடக்கிய நிர்வாகிகள் இங்கே கலந்து கொள்ள இருக்கிறார்கள். ஆக பிரம்மாண்டமான நிகழ்ச்சி நடக்க இருக்கிறது. ஆகிய பொதுச் செயலாளர் வருகிற நிகழ்வை முன்னிட்டு இன்றைய தினம் இங்கே இந்த கால்கோள் விழா நடக்கிற நிகழ்வு இன்று நடைபெற்றிருக்கிறது. மிக சிறப்போடு இங்கே அன்பு சகோதரர் நகர செயலாளர் சுப்பு அவருடைய தலைமையிலே இங்கே கால்கோள் விழா சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி மிக எழுச்சியோடு நம்முடைய கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற 5 தொகுதி, கள்ளக்குறிச்சி தொகுதி, உளுந்தூர்பேட்டை தொகுதி, திருக்கோவிலூர் தொகுதி, ரிஷிவந்தியம் தொகுதி, சங்கராபுரம் தொகுதி, 5 தொகுதியிலும் வருகின்ற 2026இலே என்னுடைய கழக பொதுச் செயலாளர் யாரை வேட்பாளர் அறிவிக்கிறாரோ அந்த வேட்பாளர் வெற்றி பெறுவதற்காக கழக அனைவரும் ஒற்றுமையோடு பாடுபட்டு வெற்றியை குறிக்கோளாக செயல்படுவோம் என்பதை கூறிக்கொண்டு வருகின்ற 29ஆம் தேதி கழக பொதுச் செயலாளரை வரவேற்பதற்காக அனைவரும் ஆயத்தமாக இருக்கிறோம் என்பதை தெரிந்து கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
யார் பூஜை பண்ணுறது?
இங்க பாருங்க.
பட் உங்க நேரமா பிடிச்சது சார்.